வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL விளையாடும் நண்பர்களே, செவ்வாய்க்கிழமை 18/3/2025 டிரா நம்பர் 459. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 17 ABC 173 645 AB 1764 AC 1365 BC 3754 ABSC BC 1763. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 2-3 நாட்களாக ஆல்போர்டு பாஸ் ஆகவில்லை. தொடர்ந்து தோல்வி தழுவிக்கொண்டு இருக்கிறது. நான் கொடுக்கும் கெஸ்ஸிங் யூடியூப்பில் இது தொடர் தோல்வி ஏதோ ஒரு பெரிய வெற்றிக்காக இருக்கும் என்று என் மனது சொல்கின்றது. தொடர்ந்து ஒருவருக்கு தோல்வி வந்தால் ஏதோ ஒரு பெரிய பரிசு வரும் என்று நான் நினைக்கின்றேன். ஆகையினால் காணொலியை காணும் நண்பர்கள் சோர்ந்து விட வேண்டாம். இந்த இழப்புக்கு ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கும் என்று நம்பிக்கையுடன் விளையாடுங்கள், வெற்றி பெறுங்கள். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் கண்டு உங்களுக்குரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து 48 நாட்கள் முயற்சி செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். செவ்வாய்க்கிழமை குலுக்கல் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 12 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 12 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.